படைப்பு. கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர். சங்கீதம் நூத்தி நான்கு இருபத்தி நான்கு. ஒரு குயவன் தன்னுடைய கரத்தில் இருக்கிற களிமண்ணை பிசைந்து பிசைந்து அதை பக்குவப்படுத்தி அழகழகான ஜாடிகளாய் பூந்தொட்டிகளாய் இன்னும் பல்வேறு விதமான பானைகளாய் உருவாக்கி இந்த உலகத்திலே அவன் விற்று விடுகிறதை பார்க்கிறோம்.
தி
உங்களையும் என்னையும் உண்டாக்கின ஆண்டவர் ஒரு குயவனைப் போல அவருடைய சாயலாகவே மனிதனை உண்டாக்குகிறார். அதற்கு முன்பதாக இந்த உலகத்திலே அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அப்படியே மச்சங்களையும் சுடர்களையும் பர்வதங்களையும் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளையும் காலங்களையும் இரவு பகல் என்று சொல்லி ஒவ்வொன்றாக ஆண்டவர் கட்டளையிட எல்லாம் உருவாக்கப்பட்டவைகளாய் காணப்படுகிறது. அதன் பின்பதாக ஆண்டவர் அருமையான ஆதாமை அவருடைய சாயலாகவே உண்டாக்குகிறார். ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
இம்
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார்.
ஆர்
ஆணும் பெண்ணுமாகவே சிருஷ்டித்தார்.
தே
வேதம் சொல்லுகிறதை அறிந்திருக்கிறோமே. ஆனால் இந்த ஆண்டவர் அருமையாய் இவர்களை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்திலே கொண்டு போய் நிறுத்தி நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் புசிக்க வேண்டாம் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பொல்லாத பிசாசானவனுடைய ஆளுகைக்கு தன்னை விட்டுக் கொடுத்தவர்களா, இருவரும் வஞ்சிக்கப்பட்டவர்களா, ஏமாற்றப்பட்டவர்களா இந்த உலகத்தை பாவத்துக்குள்ளாய் கொண்டு போய் விடுகிறார்களே.
தி
ஆனாலும் ஆண்டவர் கைவிடவில்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் இரத்த பலியின் மூலமாய் அவர்களை மீட்டெடுக்கும்படியாய் அப்படியே இந்த உலகத்திலே இறங்கி வந்து மனித அவதாரம் எடுத்து சிலுவையை சுமந்து வெற்றி சிறந்தவராய் சிலுவைகளை தன்னுடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தி மூன்றாம் நாளிலே உயிர் தெழுந்தவராய் உங்களையும் என்னையும் மீட்டுக் கொண்ட அந்த நல்ல ஆண்டவராய் அவர் இன்றைக்கும் உலா வந்து கொண்டிருக்கிறாரே. மனிதனை தம்முடைய சாயலாக உருவாக்கின ஆண்டவர் இந்த மனிதனை கைவிடவில்லை பிரியமானவர்களே. ஒருவேளை அவர் ரெண்டு முறை நீ எனக்கு சொந்தம் என்று சொல்லுகிறார். ஒரு முறை நானே உன்னை உருவாக்கினேன், உன்னை உருவாக்கின நான் நீ பாவம் செய்து விட்டாய், என்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டாயே, என்னுடைய வார்த்தையை அல்லல் தட்டி விட்டாயே என்று சொல்லி அவர்களை அசட்டை செய்து விடாதபடி, அப்படியே உதாசீனப்படுத்தி உதறி தள்ளிவிட்டு விடாதபடி, கைவிட்டு விடாதபடி மீண்டும் அவர் தன்னை தானே வெறுமையாக்கி தாழ்த்தி சிலுவையிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்தி பாவத்திலே விழுந்து போன ஜனக்கூட்டத்தை மீட்டெடுக்கும்படியாய் அவரே இந்த உலகத்திலே இறங்கி வருகிறதை பார்க்கிறோம். இறங்கி வந்த ஆண்டவர் ரத்தத்தை சிந்தி அவருடைய அந்த அர்ப்பணிப்பின் நிமித்தமாய் உங்களையும் என்னையும் இன்றைக்கு மீட்டுக் கொண்டவராய் சொர்க்கலோகத்தின் பங்குள்ள பாத்திரமாய் மாற்றிவிட்டாரே.
அந்த நல்ல ஆண்டவராகிய இயேசுவிடம் நம்மை அர்ப்பணிப்போமா?